ஹே கலிபா, பாட்டு பாடுற, அதுவும் போன மாதிரி.
அது வந்து அது வந்து
<laughs> ஓ, என்ன கலிபா, ஏதாவது மிமிக்ரி பண்றியா? நல்லா பண்றியா நீ?
இல்ல ராஜா, கலிபாவுக்கு தொண்டையில புண்ணு. அதுக்கு நான் கொடுத்த மருந்த மொத்தமா குடிச்சிட்டாரு. அதனால இப்ப புண்ணு அதிகமாகி குரலே மாறி போச்சு.
அடடா, என்ன மன்னிச்சிடு கலிபா, உனக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியாம நான் சிரிச்சிட்டேனே.
பரவாயில்ல ராஜா.
என்ன இருந்தாலும் நீ நம்ம காட்டுக்காரன். உனக்கு ஒரு பிரச்சனைனா அதை சரி செய்யறது இந்த காட்டு ராஜாவோட வேலை. கலிபாக்கு எப்ப சரியாகும் டாக்டர்?
அது சரியாக கண்டிப்பா இன்னும் ஒரு வாரம் ஆகும் ராஜா.
ம், அப்படின்னா ஒண்ணு செய்யலாம். நீ குகைக்குள்ளேயே இரு கலிபா, உனக்கான உணவை நானே கொண்டு வந்து தரேன். இந்த குரலோட நீ வெளியே வந்தா எல்லோருக்கும் கிண்டலா போயிடும். உன் மேல இருக்கிற மரியாதையும் போயிடும். நான் லியோனா நீ புலியோ. உனக்கு நான் உதவி செய்யறேன்.
நன்றி ராஜா.
ஆனா நீ ஒரு வாரம் குகையிலேயே இருந்தா எல்லாருக்கும் உன் மேல சந்தேகம் வரும். அதை சரி செய்ய நான் ஒரு யோசனை வச்சிருக்கேன். நம்ம காட்டுக்குள்ள ஒரு டேலண்ட் ஷோ வைப்போம். எல்லாரும் பாட்டு பாடட்டும், டான்ஸ் ஆடட்டும், ஏதாவது திறமையை காட்டட்டும். நீ அதுல மிமிக்ரி பண்றேன்னு சொல்லி இப்ப இருக்க குரல்லையே பேசிடு, ஓகேவா?
ஓகே, நான் முயற்சி பண்றேன்.